கத்தாதடாமா.
எதுக்கு அவ இப்ப சவுண்ட் குடுத்துக்கிட்டு இருக்கா? ஃப்ளோரா எதுக்கு கத்திக்கிட்டு இருக்கா?
கத்தல, வெளியில இந்த சின்ன பிள்ளைங்க ஓடி ஆடி விளையாடுறாங்க. ஓடி போய் ஜன்னல எட்டி பாக்குறா. அதனால கத்தாதன்னு சொல்றேன்.
ஓ, சரி சரி சரி.
கத்துனா எல்லா பிள்ளைகளும் ஓடிரும் பயந்து போய். பாத்துக்கிட்டே இருப்பா. ஒரு சில டைம் கத்திருவா.
<laughs>
ஒண்ணுக்கு ஒண்ணு அடிபிடி சண்டை போட்டுச்சுன்னா.
அது போய் விளையாடுறதுக்கு ஆசைப்படுறது பிள்ளைங்களோட.
இல்ல.
எங்க வீட்டு வாழ அப்படிதான் பண்ணும்.
அ ஓடி புடிச்சு விளையாடுற பிள்ளைங்க மேல கால தூக்கி போடுறது கலையும். ஆனா அந்த பிள்ளைங்களுக்கு அது புரியாது. அலறி அடிச்சு ஓடி போயிருவாங்க.
ஆ.
வெளியில அப்படியே இப்பதான் மணி எட்டு மணி மாதிரி இருக்கு.
சரி.
மணி என்ன ஆவுது? எட்டு மணி மாதிரி இருட்டா இருக்கு.
மணி மணி அஞ்சு ஐம்பது.
ம்.
ஆ,
சுதா சிஸ்டர் சிரிங்க சிரிங்க. சூப்பரா இருக்கா? ஐயோ! வெக்கம் வந்துருச்சு சுதா சிஸ்டருக்கு. <laughs>
நான் தான் வெக்கப்படணும். <laughs>
சரி, சரி. பாட்டு சூப்பரா பாடுனீங்க. அத கேட்ட உடனே அவங்களுக்கு அண்ணா ஞாபகம் வந்துருச்சுன்னு நெனைக்கேன்.
ஐயோ, போச்சா போச்சா.
<laughs>
உன்னை நான் சைக்கிள் ஓட்ட சொல்லதான் மேல அழைச்சிட்டு வந்தேன்.
ம். கண்மணி சிஸ்டர் சிரிப்பு தான் போல.
எனக்கு
ம். நல்ல வேலை அ ஜென்ஸ் யாரும் வரல. ஏன் ஜென்ஸ் யாரும் இந்த பாட்ட கேட்டுருக்க மாட்டாங்களா என்ன?
என்ன இந்த பாட்டு தியேட்டர்ல ஓடும்போது ஜென்ஸ் எல்லாம் நின்னு பார்க்கத்தானே செய்யறாங்க.
பாய் அப்புறமா வரேன்.
அவங்க எல்லாம் கேக்குறாங்கல்ல.
அதானே. பாய் அப்புறமா வரேன். <laughs>
அவங்க எல்லாருக்கும் நல்லா பாட தெரியும்.
அ.
எனக்கு வந்து கொஞ்சம் மசாலா மிக்ஸ் பாட்டு தான் வரும். நாலு வரி பாடினாலும் இந்த மாதிரிதான் இங்க வரும்.
ம்ஹ்ம். சரி, சரி.
<laughs> இந்த காதோர தான் நான் கேட்பேன். அது வந்து நம்ம கண்ணு வந்து செமையா பாடுவான், முழுசா பாடுவா எல்லா வரிகளையும். எனக்கு வராது.
அப்படியா?
நான் அப்படியே சுருக்கி கம்மியா கொண்டு வந்துருவேன்.
சரி, சரி.
அதுல உள்ள சங்கதிகள் எல்லாத்தையும் விட்டுடுவேன்.
நமக்கு பாட்டே வராது. ஆ பைரவி அக்கா எனக்கு பாட்டே வராது.
ஆமா,
பாட்டு வசனத்த வாசிக்கிற மாதிரி வாசிப்பேன் நான்.
நல்ல விஷயம். கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம். நான் உன்னை ஓடாதன்னு சொல்லிட்டேன்.
அப்புறமா வரேன்னு சொல்றாங்க Fathima sister. Okay sister bye. Fathima yes சொல்லியிருக்காங்க Kanmani sister. Two minutes. ஓ டூ மினிட்ஸ்ல வரீங்களா? Okay, okay. Super வாழ்த்துக்கள் பானு சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. Sudha sister.
Thank you.
Okay bye Bhairavi sister சொல்றாங்க Kanmani sister. Okay, okay sister. Kanmani sister thank you. Kanmani sister என்னோட பாப்பா நீங்க பாத்துக்கோங்க.
Bye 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 கண்ணு.
நான் மேல போய் பாடுறேன்.
<laughs>
பாத்திமா பாத்திமா சிஸ்டர். உங்க பாப்பாவ நீங்களே பாத்துருங்க. என்னதான் இருந்தாலும் அம்மா பாத்துக்கிட்ட மாதிரி இருக்காது பிள்ளைய.
ஆமா, நாங்க எவ்வளவு
கண்மணி சிஸ்டர் ஆ அவங்க ஃப்ரீயா இருக்கட்டும். பாத்திமா கண்டிப்பா கூட அ கொடு இப்பவே வரேன். வாய்ஸ் சூப்பர் பானு சிஸ்டர் சொல்லியிருக்காங்க Sudha sister. Okay bye sister. Okay, okay Sudha sister bye.
Thank you.
ஓகே. அடுத்து எனக்காக ஒரு பாட்டு பாடுங்க பாப்போம்.
உங்களுக்காகவா?
ம். ஆனந்த கோயிலின் பாட்டு.
நாலு வரியில என்ன பாட்டு இருக்குன்னு சொல்லுங்க.
பாடுங்க.
என்ன பாட்டு?
ஆனந்த குயிலின் பாட்டு.
இந்த பாட்டு சரியா வருமா என்னன்னு தெரியல. ஐயோ! ரெட்ட வானம் ரெட்ட வானதுங்க.
சரி வேற எந்த பாட்டு தெரியுமோ அந்த பாட்டு படிங்க.
ஆ.
வேற எந்தாது ஏதாட்டும் ஒரு பாட்டு படிங்க எனக்காக.
ஒரு நிமிஷம். பாட்ட யோசிக்கிறேன். பக்கத்துல வேற நாய் அவங்க வீட்ல பூட்டி போட்டு போயிடுறாங்க. ஒரே அழுவ. கத்திக்கிட்டே இருக்கு.
அச்சச்சோ!
அவங்க வீட்ல ஏதோ வேலைக்கு போயிடுறாங்க போல.
ஏன் அப்படி பூட்டி போட்டு பாவம்.
அவங்க உள்ள விட்டுட்டு போறாங்க. இது தோட்டத்துக்கு பேக் சைடுல வந்து காம்பவுண்ட் மேல கால வச்சு அழுதுகிட்டே இருக்கு.
அச்சச்சோ!
பயங்கரமா சத்தம் குடுக்குது.
இந்தா எங்க வீட்லலாம் ஒரு ஆளு ஃபிக்ஸா வீட்லயே இருக்கணும்.
ம். சரி.
அதுக்காக.
கொண்டை சேவல் கூவும் நேரம். குக்கு குக்கு கு குக்கு குக்கு கெட்டி மேள தாள நேரம். டும் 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 டும். கழுத்துல ஏறணும் தாலி.
ஊத்தி விடு.
அதுக்கு அணைக்கிற ஜோலி. அந்த நினப்புல காத்துல சுடருதே. கொண்ட சேவல் கூவும் நேரம். குக்கு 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 கெட்டி மேல தாள நேரம். டும் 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 டும். கழுத்துல ஏறணும் தாலி. அடுத்தது அணைக்கிற சோழி. அந்த நினப்புல காத்துல சுடருதே.